ஏ.ஆர் முருகதாஸ் சமீபத்துல நிறைய பேட்டிகள் கொடுத்துட்டு இருக்காரு மதராசி ப்ரமோஷன்ஸ்க்காக. அதுல ஒரு விஷயம் காமனா சில பேர் சொல்றாங்க, அவருடைய ஹிட் படங்கள் அப்படின்னு பேசும்போது ரமணா, கஜினி, தீனா இதெல்லாம் சொல்ற அதே நேரத்துல விஜயோட துப்பாக்கி ரொம்ப முக்கியமானது. அது விஜய் கெரியரே மாத்தின ஒரு படம். ஆனா அவர் முருகதாஸ் பேசும்போது விஜய் படங்களை பத்தி அதிகமா பேசுறது இல்ல. மூணு படம் பண்ணிருக்காரு விஜயோட, அதை பத்தி அதிகமா அவர் பேசுறது இல்ல. அங்கங்க விஜய் பேர் வருது, இல்ல ஆங்கர் கேள்வி கேட்கறாங்கன்னா பதில் சொல்றாரே தவிர மத்த படங்களை பத்தி அவர் அதிகமா பேசுற மாதிரி விஜய் படங்களை பேசுறது இல்லைன்னு ஒரு பார்வை ரசிகர்களுக்கு இருக்கு. என்ன பிரச்சனை முருகதாஸுக்கும் விஜய்க்கும்? அப்படி ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்கா?
நிறையவே இருக்கு. ஏ.ஆர் முருகதாஸ் சென்சார் கட் பண்ணி தான் சில விஷயங்களை சொல்றாரு. பொதுவாகவே முருகதாஸ் ஆரம்ப காலகட்டங்கள்ல இருந்த முருகதாஸ் வேற, ஹிந்தி ஃபீல்டுக்கு போனதுக்கப்புறம் இருந்த முருகதாஸ் வேற. இது நம்ம ரெண்டா பிரிச்சாகணும். ஏன்னா இங்கே ஆரம்ப காலகட்டங்களில் ஃபர்ஸ்ட்டு தீனா எடுத்துக்குவோம். தீனாட்ட வந்து குஷி முடிச்சிருக்காரு. உடனே எஸ் ஜே சூர்யா அசிஸ்டன்ட் உள்ளே வர்றாரு. உள்ளே வரும்போது தீனா படத்தில் பார்த்தீங்கன்னாலே சீனில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது என்ன கதைங்கிற அப்புறம் சொல்கிறேன். ரமணா படத்துலையுமே ஒரு பெரிய பிரச்சனை போச்சு. அதுக்கப்புறம் ரமணா வலு ஹிட் ஆச்சு. ரமணா ஹிட்டு கொடுத்தவர் கஜினி படத்துக்காக அஞ்சு ஆறு வருஷம் அலைஞ்சார். அதுக்கப்புறம் வந்து கஜினிக்கு வந்து ஃபஸ்ட்டு அஜித் சார் உள்ளே கொண்டு வர ட்ரை பண்ணார். அப்புறம் அதுக்கடுத்து வேற எங்கெங்கேயோ போய் கடைசியில் வந்து சூர்யா சார் உள்ளே உட்கார வச்சு படம் பண்ணார். அது வரைக்கும் இருந்தவர் அமீர் கான் எப்போ கூப்பிட்டாரோ அப்படியே டோட்டலாக மாறிட்டார். ஸோ அவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட்டு, ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கு எல்லாமே டோட்டலாகவே உல்ட்டாவே மாறுது. ஸோ அங்கேயும் நிறைய பேர் ஷாருக் கான்லேருந்து எல்லாருமே கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னும் போது அவர் ஒரு மோஸ்ட் வாண்டட் டைரக்டர். அப்படிப்பட்ட இடத்துல இப்போ இன்னொரு பக்கம் வந்து விஜயோடைய அந்த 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 கேரியர் டைம் என்ன தெரியுங்களா? அந்த என்னது வேட்டைக்காரன், காவலன், இந்த மாதிரியான படங்கள் எல்லாமே வந்து என்னன்னா கொஞ்சம் அவருக்கு டவுன், சூரா எல்லாமே கொஞ்சம் டவுன் ஆகிட்டே இருந்த டைம். விஜயோட கரியர் அப்படியே கொஞ்சம் டவுன் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. எந்த படமுமே பெருசாக போகலை, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப காவலன் அடுத்து ஒரு பிக்கப் வேணும் அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து எஸ்ஏசி கம்பல்சரியாக முருகதாஸை வச்சு ஒன்று பண்ணுவோண்டா அப்படின்றதுனால ஃபோர்ஸ் பண்ணி தானுக்கிட்ட பேசி எல்லாமே ரெடி பண்ணி ஒன்று பண்ணுறாங்க. பட்டு அடிப்படையை யோசிச்சு பாருங்க, அது அந்த கதையை நம்ம ஊர் கதையே கிடையாது. மும்பையில் நம்ம ஊரில் ஸ்லீப்பர் செல்லுங்கிறது நம்ம அளவுக்கு ஸ்லீப்பர் தான் இருப்போம், ஸ்லீப்பர் செல்லுலாம் இருக்க மாட்டோம். ஸோ ஸ்லீப்பர் செல்லுங்கிற ஒரு விஷயம், மும்பை தமிழன் எதுவுமே நமக்கு ஒட்டாது, ஆனால் அதை ஒட்ட வச்சிருப்பாரு. அப்போது அவர் ஒன்று ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணியிருக்காருல்ல, இதுக்குள்ளே இருக்கிற அந்த அதே மாதிரி லைவ் லொக்கேஷனில் விஜய் வச்சு எடுக்கணும் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் டஃபஸ்டான ஒரு விஷயம். அங்கே மும்பையில் நிறைய இடங்கள்ல லைவாகவே எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ண ஒரு விஷயம், அது கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக கொஞ்சம் ஃபீல் பண்ணுற ஒரு இடம். அந்த இடத்துல பண்ணும்போது நிறைய முரண்பாடுகள் ஆரம்பிக்குது. அங்கே ஆரம்பிக்கிற முரண்பாடு வேண்டாம், இதுக்கு மேலே படம் வேண்டாம், போதும், முருகதாஸோட ஒரு படம் பண்ணணும்னு நினச்சிட்டோம், அப்பா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்த காம்பினேஷனில் முடிஞ்சிருச்சு. ரெண்டு பேருக்குமே கருத்து வேறுபாடுகள். பட் என்னன்னா ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா முடிச்சு தான் ஆகணும். சண்டை அது இதுன்னா அப்புறம் அந்த இப்போ இந்தியன் டூ மாதிரி ஆகிடும். இப்போ இந்த இடத்துல இருந்து வேண்டாம் விலகி போயிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. விஜயோட கேரியர் அப்படி டோட்டலாக மாறுது.
ஏய் அடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னா என்ன சும்மா செம்மையா ஹிட் ஆகும்பா அப்படின்னு ஒரு பேச்சு வருது. இதுக்கிடையில வந்து அவருமே வந்து இந்த மௌனகுரு படத்தை வந்து அங்கே ஹிந்தியில் அக்கிரான்னு சொல்லி எடுக்கிறாரு, ஒரு ஃபிளாப் ஆகுது. அடுத்தடுத்து சில சில படங்களை இப்போ ஹாலிடே நாங்கள் எடுக்கிறாரு. எல்லாமே அடுத்தடுத்து வரும்போது ar murugadoss இன்னும் அடுத்த பீக்கில் இருக்காரு. இப்போ திரும்ப விஜய் சார் ஒரு பீக்கு வர்றாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு கத்தி பண்றாங்க. சண்டை தான், மறுபடியும் கத்தி சண்டை தான் அங்கேயும். ஆனாலும் ஒரு ஹிட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னும் போது கேட்க வேண்டிய சூழ்நிலை. அப்போ ஃபுல்லாக கேட்குறாரு. ஃபுல்லாக கேட்கும்போது அந்த இடத்துல முடியுது. இந்த இடத்துல தான் முக்கியமான ஒரு விஷயமா வருது. என்னன்னா, கத்தி படத்தோட கதை வந்து அறம் படத்தோட இயக்குனர் கோபி நாயனாருடைய கதை அப்படிங்கிற ஒரு கேஸ் உள்ள வருது. இருந்தாலும் வேற வழியே இல்லாமல் அதை ஷார்ட் அவுட் பண்றாங்க, படத்தை ரிலீஸ் பண்றாங்க, படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. இருந்தாலுமே வந்து அது ஹிட் ஆயிருச்சுல, இனி ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. இதோட வந்து விஜய் மேல விஜய்க்கு உள்ள வெறுப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் ஏஆர் முருகதாஸோட ஹிட்டு அப்படிங்கிறதுனால மூணாவதா ஒன்று சேர்றாங்க. மூணாவது சர்க்கார்ல விஜய் எதுவுமே பேசவே இல்லை. அவர் என்ன சொல்றாரோ சொல்றதை செஞ்சுட்டு போயிடும் அப்படின்னு. இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து செங்கோல் அப்படிங்கிற என்னோட கதை வடிவம் தான் சர்க்கார் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கா வராங்க. அதுக்கு பாக்யராஜ் சார் வந்து ரைட்டர் அசோசியேஷன்ல இருந்து ar murugadoss வந்து பண்ணது தப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்கா கொடுக்குறாரு. அதுவுமே அந்த படத்துல ஒரு சின்ன பிரச்சனையை கொடுக்குது. அதுக்கடுத்து வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க அந்த கான்ட்ரவர்சி இருக்கு இல்லையா, அந்த படம் முதல் அடி வாங்குது. இந்த படம் அதுக்கு முன்னாடி கதை திருட்டுங்கிறது ஏஆர் முருகதாஸ்ல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. இந்த இடத்துலதான் டோட்டலாவே முழுக்க முழுக்க வந்து பாக்யராஜ் சார் ஒரு விஷயத்த அப்பட்டமா ஒன்று உடச்சு சொன்னதுக்கு அப்புறம் இன்னொரு பக்கம் அறம் படம் அந்த இடத்துல ரிலீஸ் ஆகி கோபி நாயனார் மாதிரியான ஒரு ஆளுக்கு வந்து நீங்க எல்லாம் இது பண்ணக்கூடாதுன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா ரஞ்சித்து முருகதாஸ் இவங்கெல்லாம் நீங்க வந்து நிஜமா மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உள்ள சொல்லி, ஸோ அப்போ கதையில எங்க இது பண்றாங்கன்ற அந்த நேம் டேமேஜ் ஆகுது. நேம் டேமேஜ் ஆகுது. அதுக்கடுத்து ஒரு படம் பண்றாரு, அந்த படமும் ஃப்ளாப் ஆகுது ரஜினி சாரை வச்சுட்டு. ஸோ அடுத்தடுத்து அவரோட கரியர் அப்படியே டவுன் ஆயிடுச்சு. இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸுக்கு நேம் ரொம்ப ஹைக்கு போனதும் விஜயால தான், அதே இடத்துல ரொம்ப டவுன் ஆனதும் அதே விஜய் படம் தான். ஸோ இதுல விஜய் சார் என்ன பண்ணுவாரு, இவரோட அந்த இது எல்லாமே வந்து கொஞ்சம் போகும்போது இவருக்கு ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் கொஞ்சம் வரும்போது அதுக்கடுத்து என்னன்னா திரும்ப வந்து துப்பாக்கி டூ எடுக்கலாம் இல்லை கத்தி டூ எடுக்கலாம் அப்படின்றதுனால அந்த கதைக்கு அப்ரோச் பண்ணும்போது விஜய் சார் வந்து முடியாது அப்படின்றாரு. அந்த இடத்துல வந்து இவருக்கு ஒரு ஈகோ கிளாஸ். ஈகோ கிளாஸ்ல எப்படி முடியாது, நானே ஒரு சொந்தமாக ஒன்று பண்ணுறேன், கத்தி டூ ஒன்று எடுத்து ஒன்று பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அங்கங்கே என்னென்னமோ ட்ரை பண்ணாரு, முடியல. ஃபைனலாக சிவகார்த்திகேயனை வச்சுட்டு மதராசின்னு எடுத்தாரு. அதுலேயுமே இடையில சிக்கந்தர்னு சல்மான் கான் கூப்பிட்டாருன்றதுனால இங்கே நீங்கள் அமரன் போக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போயிட்டாரு. அப்போ சிவகார்த்திகேயன் செகண்ட் லெவல் ஹீரோ தான், ஃபர்ஸ்ட் லெவல் ஹீரோ கிடையாது. இப்போ தான் அந்த டாப் ஃபைவ் ஹீரோஸ்குள்ளே உள்ள வந்திருக்காரு ஆஃப்டர் அமரன். அப்போ உடனே இந்த இடத்துல வந்து சிக்கந்தர் ஒன்று பண்ணுறேன்னும் போது அமரன் இங்கே ஹிட் ஆயிருது, அங்கே சிக்கந்தர் அட்டர் ஃபிளாப் ஆகுது. இப்போ வேற வழி இல்லாமல் திரும்ப உள்ளுக்கு ஒரு டிசைனுக்குள்ளே உள்ள வர்றாரு. ஸோ எல்லாமே ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை தான், ரெண்டாவது சந்தர்ப்பவாதம் தான் இது. ஸோ இதுதான் வந்து அவர் எல்லா மேடைகளையும் எல்லா இடத்துலையும் பேசுறதுக்கு முக்கியமான காரணமாக நான் பார்க்குறேன்.
இப்போ அதுல நீங்க சொன்னீங்கல்ல, அந்த கதை திருட்டு புகார்லாம் வந்ததெல்லாம் பெரும்பாலும் விஜய்க்கு அவர் பண்ண படங்களுடைய கதைகளுக்கு தான் அந்த மாதிரி குற்றச்சாட்டு வந்தது. அதுக்கு முன்னாடி சூர்யாக்கோ இல்லை கேப்டனுக்கோ பண்ணப்ப அப்படி வரல, இல்லை அதுக்கப்புறமா அவர் பண்ணிட்டு இருக்கிற படங்களுக்கும் அந்த மாதிரி விஷயங்கள் வரல. அப்ப அதுல என்ன நடந்திருக்காது? இந்த மாதிரி கதை என்ன பிரச்சனை அது?
இல்லை, அப்படிலாம் இல்லை. ஆக்சுவலாக கதை திருட்டு அப்படிங்கிறது வந்து நமக்கு இதில் பூதாகரமாக தெரிஞ்ச ஒரு விஷயம், வளர்ச்சி அடைஞ்ச ஒரு விஷயம். தீனாவை தாண்டி நீங்கள் வந்து ரமணாலேயே கதை திருட்டு அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு சினிமா சர்க்கிளில் தெரியும். அந்த கதை வேற ஒருத்தருடைய கதை அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் பயங்கரமாக அப்போ பேசப்பட்ட அதுக்கடுத்து தென்னவன் ஒரு படம் பண்ணார் இல்லையா, அவரோட கதை அப்படின்றது அரசியல் புரசலாக ஒரு பயங்கர பூதாகரமாகவே சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
யார், எந்த டைரக்டரோட கதை? ஆமா,
அது அப்போ கேப்டன் தான். கேப்டனை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவர் அதை எப்படியாவது பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணிடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்சியஸாக இருப்பார். அது என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு தெரியல. ஆனால் அப்போ அரசியல் புரசல் அது பயங்கரமாக பேசப்பட்ட ஒரு விஷயம் தான். அது அவருடைய கதை இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எல்லாமே பேசப்பட்ட ஒரு விஷயம். கஜினி வந்து கிறிஸ்டோபர் நோலனோட மெமட்டோடைய கதை, அதோட இன்ஸ்பிரேஷன், அது ரிவர்ஸ் ஸ்கிரீன் பிளே, இது வந்து அவரை இன்ஸ்பயர் ஆகி அதுல இருந்து ஒரு விஷயத்தை எடுத்து இவர் டோட்டலாக ஒன்று பண்ணியிருக்காரு. ஆனா உங்களுக்கு ஐடியான்றது எங்க? அதுவும் ஒரு கதை திருட்டு தானே. எவனோ ஒருத்தனோட மூளையில உதிச்ச ஒரு விஷயத்தை எடுத்து ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ்ன்னு இங்க ஒண்ணு நம்ம பண்ணியிருக்கோம் இல்லையா, அப்போ அதுவும் ஒரு விதமான கதை திருட்டு தானே. ஸோ கதை திருட்டுங்கிறது இருக்கு. அண்ட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ மௌனகுரு சாந்தகுமார் எடுத்த மௌனகுரு படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட். அதை வந்து லீகலா ரைட்ஸ் வாங்கி அவர் வந்து அங்க வந்து அக்கிரா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்றாரு. இது வரைக்கும் அவர் என்ன சொல்றாருன்னா, டைரக்டா என்னோட படங்களை மட்டும் தான் ரீமேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அக்கிராங்கிற ஒரு படமும் இவர் ரீமேக் பண்ண படம் தான், அதை எங்கேயுமே சொல்ல மாட்டார். ஏன்னா இமேஜ் பாயில் ஆயிடும். இப்போ சங்கர் நண்பன் எடுத்தார்ல, த்ரீ இடியட் படத்தை வந்து ரீமேக் பண்ண அப்படிங்கிற அக்செப்ட் பண்றாரு இல்லையா, இந்த மாதிரி ஒரு அக்செப்ட் பண்ண மாட்டார். ஏன்னா அந்த படம் அந்த ஃபெயிலியர். ஸோ இந்த மாதிரி தான் சில விஷயங்கள் என்னன்னா, வெளிப்படையா சில விஷயங்கள் சொன்னோம்னா இன்னைக்கு இருக்கிற ப்ரொமோஷன்ஸ் டைம்ல வந்து அதை வேற மாதிரி ப்ரொமோட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுனாலேயும் அதை ஹைட் அண்ட் சீக்காவே வச்சுட்டு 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 மேலோட்டமா அதை அப்படியே அலம்பலா சலம்பலா அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்காரு.
இன்னொன்னு இந்த இன்டர்வியூஸ்ல பார்க்கும்போது சல்மான் கான் பத்தி சொல்றாரு, சிக்கந்தர் ஏன் சரியா போலன்னா அவர் வந்து ஷூட்டிங்க்கு லேட்டா வருவாரு, நைட் ஷூட்டிங் தான் நடக்கும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்து ஏதோ பண்ண அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்போ இதுக்கு முன்னாடியும் பாத்தீங்கன்னா முருகதாஸை பொறுத்தவரையும் தர்பார் சரியா போலையேன்னு சொல்லி கேட்டப்போ ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. அப்ப ரஜினி சார் வந்து அரசியலுக்கு போற டைம் அது, இவ்வளவுதான் டைம், அடுத்து இங்க போயிடுவாருன்னு சொன்னதுனால நான் அவசரத்துல பண்ணிட்டேன்னு சொல்லி இந்த மாதிரி விஷயங்களை சொல்றாரு இல்லையா, இது ஏன் அப்படி பேசுறாரு அவரு?
இல்ல, ஒரு பெரிய நடிகர்களை வச்சு பண்ணும்போது ஒரு பெரிய அழுத்தம் எல்லா இயக்குநர்களுக்குமே இருக்கும். இது நிதர்சனம். ஏ.ஆர் முருகதாஸ் மாதிரியான இயக்குனர் ஒரு வெற்றி இயக்குனராக இருக்கும்போது நான் சொல்ல இல்லையா, இப்போ சர்க்கார் படத்தை போது விஜய் எதுவுமே கேட்கல, என்ன சொல்றாரோ செஞ்சுட்டாரு. ஏன்னா அப்போ ஒரு ஒரு வெற்றி பட இயக்குனர். இன்னைக்கு லோகேஷ் கிட்ட வந்து எப்படி கூலி படத்துல அமீர் கான் எது சொன்னாலும் வந்து செய்யறாருன்னா ஒரு வெற்றி பட இயக்குனர்கிட்ட எது சொன்னாலும் செஞ்சிருவாங்க. அதே இடத்துல கொஞ்சம் சறுக்கிட்டாங்க அப்படின்னா சில இடங்கள்ல டிமாண்ட் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் சிக்கந்தர் படத்துல எப்பவுமே சல்மான் சார் இப்போ இல்லை, ஹிந்தி படம்னாலே மோஸ்ட்லி வந்து ஷூட் வந்து என்னன்னா நைட்ல தான் போகும். டேல ஃபுல்லாக தூங்குவாங்க, நைட்ல தான் போவாங்க. ஈவன் அங்கே சீரியல்ல அந்த மாதிரி தான் கல்ச்சர் தான், அந்த கல்ச்சரே அப்படி தான். இங்க வந்து ரஜினி சார் அரசியலுக்கு போன டைம் தான், பட் நீங்க அவசரப்பட்டு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
ஆஹ் ரெண்டாவது வந்து இதை வந்து உங்களால இடைமறைக்காயா ஒன்றும் சொல்ல முடியலன்னா விட்டுருணும். சல்மான் கான் சார் ரொம்ப நல்லவர், வல்லவர், அவர் லேட்டாக வராரு, இந்த கதை இதாயிடுச்சு அதாயிடுச்சு, இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. ஒன்றும் அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்பயே வந்து ட்ராப் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கணும். எந்திரன் படத்தை வந்து ஷாருக் கானுக்கும் சேர்ந்து பண்ணும்போது ஷாருக் கான் நிறைய சஜஷன் சொல்லும்போது சிம்பிளாக வந்து சங்கர் வந்து இந்த ப்ராஜெக்டை நாங்கள் ட்ராப் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு இம்மிடியட்டாக ட்ராப் பண்ணி தான் ரஜினி சாருக்கு பண்ணாங்க. அவ்வளோ பெரிய டேரக்டர் தான் ஷாருக் கான், அவ்வளோ பெரிய ஹீரோ தான். நினச்சிருந்தா வந்து ஷாருக் கானோட கால் ஷீட் இருக்குது, இதை வந்து நம்ம வந்து ஓவர்சீஸில் அப்பயே வந்து பெரிய பேன் இண்டியா டேரக்டராக பண்ணியிருந்துருக்கலாம், நிறைய பண்ணலாம் அப்படின்னு நினச்சி பண்ணியிருந்துருக்கலாம்ல. எதுக்கு பண்ணலைன்னா ப்ராஜெக்ட்ல நம்மளுடைய சப்ஜெக்ட்ல வந்து தப்பு பண்றான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னா அது தேவையில்லாம கை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே தூக்கி போட்டு சங்கர் வந்து ரஜினி சார்கிட்ட வர்றாரு. அதுதானே வேணும். இப்போ அந்த இடத்துல ஷாருக் கான் ரா ஒண்ணுன்னு அதே மாதிரி ஒரு பேட்டர்ன்ல ஒரு படம் பண்றாரு, அட்டர் ஃபிளாப் ஆகுது, டிசாஸ்டர் ஆகுது. அப்போ ஒரு கிரியேட்டரோட ஃப்ரீடம் எங்க இருக்குன்னா, நீங்க ஒரு ஹீரோவுக்காக காம்ப்ரமைஸ் ஆனது தப்பு தானே. அப்ப காம்ப்ரமைஸ் ஆயிட்டு தப்பானதுக்கு அப்புறம் வந்து ஐயோ எனக்கு குத்துதே குடையுதே, எனக்கு இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்கன்னா அது தப்பு தானே. ஃபர்ஸ்ட் சிக்கந்தர்ல கூப்பிடுறாங்க ஒண்ணு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னா, ஒண்ணு இந்த படத்தை முடிச்சுட்டு வரேன், இல்ல அதுக்கு அடுத்து வரேன் அப்படின்னு. உங்களுக்கு பணமும் வேணும், அதே சமயம் வந்து அதுல நேம் அண்ட் ஃபேமும் வேணும் அப்படின்னா எப்படி கிடைக்கும்? கிடைக்கவே கிடைக்காது. இதை வந்து அடுத்தவங்களை குற்றச்சாட்டு வைக்கிறதுனால ஒரு பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு இவர் வந்து இண்டஸ்ட்ரியில இருந்து எப்படி சொன்னா அவுட் ஆன ஒரு டைரக்டர் திருப்பி உள்ள இன்னும் ஆகணும் அப்படின்னா இதுக்கு வந்து அவர் நிறைய எஃபர்ட் போட வேண்டியது இருக்கு. இந்த கம்பேக் அப்படிங்கிறது மதராசில சிவகார்த்திகேயன் படம் அப்படின்ற ஸ்டேஜுக்கு மாறினது தான் இப்போ உண்மை. எல்லாரும் நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம் சிவகார்த்திகேயனுக்கு வந்து ஒரு பெரிய எப்படி தீனா காசித்து இந்த மாதிரி ஒவ்வொன்றா ஒன்று சொல்லுவோம் இல்லையா, சிவகார்த்திகேயனுக்கால இந்த படம் ஹிட் ஆச்சுன்னா இது ஏஆர் முருகதாஸுக்கு தான் வந்து ஒரு கம்பேக். அது வந்து புரியாம வந்து எல்லாத்தையும் ஒரு பேட்டி கொடுக்கறது, அதே மாதிரி அவங்க அந்த நெல்சன் அந்த டீம் பண்ற மாதிரி ஒன்று பண்றது, எல்லாமே ஏடிச்சான் காப்பியா இருந்தா என்ன பாஸ் பண்றது?
அப்ப அந்த மாதிரி இருக்காதா? ஆக்சுவலா மதராசி படத்துக்கு அப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல, விஜய்க்கு ஒரு துப்பாக்கி, சூர்யாவுக்கு ஒரு கஜினி மாதிரி, எஸ்கேக்கு ஒரு மதராசின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
எஸ்கே தான் அமரன்லேயே ப்ரூவ் பண்ணிட்டாரு, அப்புறம் என்ன நீங்க திருப்பி இன்னொரு வாட்டி ஒன்று ப்ரூவ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க? எல்லா மேடையிலும் சொல்லிட்டாங்க. ஆஹ் ஒரு காலத்துல வந்து கண்டஸ்டண்டா இருந்த சிவகார்த்திகேயன், கெஸ்டா இருந்த எஸ் ஜே சூர்யா, ஆஹ் இன்னைக்கு வந்து எஸ் ஜே சூர்யா வந்து ஹீரோவா நடிக்கிற எஸ்கே படத்துல வந்து ஒரு ரோல் பண்றாரு. வளர்ச்சிங்கிறது எது? இப்படி இருந்தது அப்படி உல்டாவா மாறுது. இருந்தாலும் வந்து எந்த இடத்துலயுமே முகம் சுளிக்காம நடிக்கிறாங்கல்ல, பண்றாங்கல்ல. ஒரு காலத்துல இருந்த ஜெயம் ரவி இன்னைக்கு வந்து அப்படியே பராசக்தி படத்துல வந்து ஒரு வில்லன் ரோலுக்கு உள்ள வர்றாரு. வளர்ச்சிங்கிறது எது? அதானே. ஆஹ் விஜய் வந்து ஆங்கரா இருந்த எஸ்கே விஜய் வச்சுட்டு இன்டர்வியூ பண்றாரு. இன்னைக்கு துப்பாக்கியை கையில பிடிங்க சிவாங்க, இப்ப வளர்ந்துட்டாருல்ல. இது எல்லாருமே வளர்ந்துட்டாருன்றதுக்கு அப்புறம் நீங்க என்ன புதுசா வந்து படம் போட்டு வந்து இப்ப இந்த படம் வந்து எஸ்கேக்கு வந்து அடுத்த கேரியர் பீக்கு அப்படின்னு நீங்க எதை வச்சு சொல்றீங்க? இப்போதைக்கு வெற்றிடம் இருக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விஷயம் வந்து அவர் ஆல்ரெடி அங்கங்க நடந்திருக்காரு. இப்போ இது இந்த வெற்றி வந்து அவரை வந்து தக்க வைக்குமா இல்ல கொஞ்சம் இறக்கி திருப்பி ஏத்தி விடுமா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணுமே தவிர, எஸ்கேக்கு வந்து மதராசி வேற லெவலில் இருக்கு. எனக்கு ஆக்சுவலாக வந்து மதராசின்னு பேர் வச்சு எந்த படமும் பெருசாலாம் போனது கிடையாது சார். அந்த பேரே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தப்பான பேர். அது எதுக்கு அப்படி வச்சிருக்காருன்னு தெரியல. தர்பாருன்னு பேர் வச்சாரு. தர்பாருங்கிறது உங்களுக்கு என்னன்னு தெரியுதா? சர்க்காருன்னு பேர் வச்சாரு. மதராசி இந்த மூணு இந்த ரெண்டு படத்துல ஏதாவது ஓடிச்சா? சர்க்காரு, தர்பாரு, மதராசி, இதுல இதுல தமிழ் அர்த்தம் என்னதான் சொல்லுங்க. சர்க்காருன்னா என்ன? நம்ம ஊர்ல எங்க யாருக்காவது சர்க்கார் நம்ம சொல்லுவோமா? அரசாங்கம்னு சொல்லுவோம், அரசுன்னு சொல்லுவோம். சர்க்காருன்னு இந்த வார்த்தை எங்கேயாவது யூஸ் பண்ணுமா? தர்பார் அப்படின்னு எங்கேயாவது நம்ம யூஸ் யூஸ் யோசிப்போமா? மாட்டோம். மதராசிங்கிற வார்த்தையை நம்ம எங்கேயாவது எங்கேயாவது சொல்லுவோமா? அப்போ உங்களோட இந்த வார்த்தைகளே தப்பு. இந்த வார்த்தைகளே முதல்ல தப்பு அப்படின்னும் போது முதல்ல அதை எப்படி அட்ராக்ட் பண்ணும் அடுத்தவங்களை? அதே மாதிரி நீங்க அடுத்து ஒரு ப்ரொமோஷன் ஒன்று பண்றீங்க. ஆல்ரெடி நெல்சன் இந்த டீம் ஒன்று பண்ண ஒரு விஷயத்தை நீங்க லுங்கி கட்டி ஒன்று பண்றீங்கன்னா அது ஏடிச்சாங்க அப்படி ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து அதை டீக்ரேட் பண்ண மாதிரி தானே அது. அப்போ டீக்ரேட் ஆயிடுச்சுன்னா நீங்க அதுக்கப்புறம் அதில் யாரு பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும்? நீங்க அதே மாதிரி காட்டுற விஷயங்கள் எல்லாமே கஜினி படத்தையும் வித்யுத் ஜம்வாலையும் காமிச்சு கஜினியும் துப்பாக்கியும் கலந்து ஒன்று காட்டுறீங்க. அதில் வந்து வாம் டோனு, ரெட் டோனு, செல்வராகவன் படத்துல இருக்கிற புதுப்பேட்டையில் இருக்கிற டோனை எல்லாம் நீங்க யூஸ் பண்ணி ஒன்று பண்றீங்க. இது எப்படி வந்து இதாக இருக்கும்? ஒரு சாதாரண ட்ரெய்லர்ல நீங்க எல்லாம் டீ கோட் பண்ணி எல்லாத்தையும் அடிச்சு தள்ளி விடுறாங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதுல ஒரு லவ் ஃபெயிலியர் சாங். இன்னும் எந்த காலத்துல உட்காந்து லவ் ஃபெயிலியர் சாங்? இப்போ லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அடுத்த செகண்ட் இம்மிடியேட்டா இன்னொன்னு இன்னொன்னு போய்கிட்டே இருக்க காலத்துல உட்காந்து லவ் ஃபெயிலியர் சாங். அந்த லவ் ஃபெயிலியர் சாங்ல வந்து ஒரு குத்துப்பாட்டு, சலம்பல அலம்பல, உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு எதுலாவது ஒரு வைப்பு கொடுக்குதா, இல்லை ஏதாவது வந்து பாசிட்டிவா நடக்குது அப்படின்னு நமக்கு தோணுதா? இல்லை இல்லை. அப்ப எதுவுமே தோணல அப்படின்னும் போது உங்களுக்கு அதை எப்படி அட்ராக்ட் பண்ணும்? எப்படி வந்து நீங்க சொல்ற அந்த பாயிண்ட்டுக்கு நான் வரேன். எஸ்கேக்கு வந்து மதராசி வந்து அப்படின்னு ஒண்ணு எப்படி வரும்? வாய்ப்பே இல்லை.